அன்பிற்கினிய மாணவ கண்மணிகள் அனைவருக்கும் வணக்கம். மெய் எழுத்துக்களின் பிறப்பு பற்றி நாம் காணொலிகளை கண்டு கொண்டிருக்கிறோம். அதில் இரண்டாவதாக அமையக்கூடிய எழுத்து என்பது இச்சிஞ்ச் என்பதாகும். நாக்கினுடைய இடைப்பகுதியானது மேல் அண்ணத்தின் இடையில் பொருந்துவதால் இவ்வொலி பிறக்கின்றது. அதாவது இச்சிஞ்ச் என்கிற மெய்கள் ஒரு மெய்யெழுத்தை ஒலிப்பதற்கு ஆகக்கூடிய கால அளவு என்பது அரை மாத்திரை அல்லது அரை நொடி என்று சொல்லலாம். ஆக இந்த இச்சிஞ்ச் என்கிற இரண்டு மெய்களையும் இணைத்து ஒரு மாத்திரை அளவினதாக சொல்லுதல் வேண்டும். இப்படி இணை ஒலிகளாக சொல்லுகிற போது இச்சிஞ்ச் என்கிற ஒரு மாத்திரை அளவில் சொல்லுவது மட்டுமல்லாமல் இதனுடைய பின் பயன் என்ன என்று அறிய நோக்கினால், இந்த இச்சிஞ்ச் என்கிற வல்லின ஒலியும் மெல்லின ஒலியும் இணைந்து சொற்கள் அமைவதை நம்மால் காண முடியதாக இருக்கிறது. எப்படி முந்தைய காணொளியில் வல்லினங்களோடு வல்லின உயிர்மெய்கள் இணைந்து சொற்கள் அமைவதையும், வல்லின எழுத்துக்களுக்கு முன்பாக மெல்லின மெய்கள் தோன்றி நின்று சொற்கள் அமைகின்ற அழகினையும் தொடர்கள் அமைவதையும் நாம் அறிய தந்தோம். அதுபோல இச்சிஞ்ச் என்கிற மெய்களை இணைத்துத்தான் நாம் கற்றல் வேண்டும் என்றும் முந்தைய காணொலிகளிலே நாம் கூறியிருக்கின்றோம். ஆக ஒவ்வொரு வல்லினத்தை அடுத்தும் வல்லின மெய்களே இணைந்து சொற்கள் உருவா உருவாகும் என்பதோடு மட்டுமல்லாமல் வல்லினத்தை அடுத்து மெல்லின மெய்கள் இணைந்து நின்று சொற்கள் உருவாதல் மிகுதியாக இருக்கும் என்பது நாம் அறிந்த ஒன்று. எப்படி பூக்களின் இடையிடையே மாறுபட்டு மலர்ந்து நிற்பதை காண்கிற போது நம்முடைய கண்ணிற்கு ஒரு அழகும் நம்முடைய கற்பனை வளமும் நம்முடைய சிந்தையும் மகிழ்வடைகிறதோ, அதுபோல இந்த இச்சிஞ்ச் என்கிற வல்லின மெல்லின மெய்கள் இணைந்து வருகிற போது ஓசை நயம் மட்டுமல்லாமல் அவை ஒலி அழகு உடையனவாகவும் இருக்கின்றன என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும் வஞ்சி பூங்கொடி, கொஞ்சி பேசும் கொஞ்சி பேசும் கொஞ்சும் பைங்கிளி. இப்படி மஞ்சள், வஞ்சி, கொஞ்சி என்கிற இந்த சொற்கள் அனைத்துமே இஞ்ச் என்கிற மெல்லின ஒலியையும் இச் என்கிற உயிர் மெய்யாக இங்கு வந்தமைந்து மஞ்சள், வஞ்சி, கொஞ்சி, பிஞ்சு, பஞ்சு என்று அமைந்து அருமையான ஓசை நம நயத்தை நமக்கு உணர்வதை உணர்த்துவதை நம்மால் காண முடிகிறது. இத்தகைய ஓசை நயம்தான் தமிழினுடைய அற்புதமான மொழி அழகு என்று சொல்ல வேண்டும். எழுத்துக்கள் ஓர் அழகு என்று சொல்வது போலே ஒவ்வொரு எழுத்தினுடைய ஒலி என்பதும் மிகுந்த அழகியல் நயம் உடையதாக இருப்பதை நம்மால் காண முடியும். ஆகவேதான் நாம் மீண்டும் மீண்டும் சொல்லி வருவது, இந்த மெய் எழுத்துக்களை கற்கின்ற போது இச் இஞ்ச் என்று தனித்தனி மெய்களாக கற்காமல் இரண்டு இரண்டு மெய் ஒலிகளாக கற்றல் வேண்டும். ஜோடி எழுத்துக்களாக, இணை எழுத்துக்களாக, வல்லினம் மெல்லினம் என்கிற அந்த இயைபு நயத்தோடும் இடையினத்தோடு இணைந்து நின்று வருகிற அந்த இயைபு நயத்தோடும் நாம் கற்றல் வேண்டும் என்று சொல்லுகிறோம். ஏன் என்று கேட்டால், அப்படி கற்கின்ற போது அந்த மெய்கள் மெய்யினது உயிர்மெய்கள் இணைந்தும் தனித்தும் நின்று பொருள் தருகிற அழகை நம்மால் இங்கு காண முடியும். ஆக இந்த சொற்குற்றம், அதாவது படிக்கின்ற போது ஏற்படுகிறக்கூடிய பிழையும் நாம் தடுத்து தவிர்த்து விட முடியும். நாம் காதினால் செவியினால் கேட்டு எழுதுகிற போது இந்த வடிவத்திற்கு இந்த ஒலி, இந்த ஒலிக்கு இந்த வடிவம் என்கிற அந்த தெளிவு நிலை நமக்கு கிடைத்துவிடும். இப்படி இந்த எழுத்துக்களுடைய நயம் அழகு புரியாமல் தான், சரியாக விளக்கப்படாததால் தான் பிள்ளைகள் எழுதுகிற போதும் கற்கின்ற போதும் படிக்கின்ற போதும் பிழையாக படிக்கின்றார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். ஆகவே பெரியோர்கள், ஆசிரியர்கள், பிள்ளைகள் மெய்யெழுத்துக்களை கற்கின்ற போது இரண்டு இரண்டு எழுத்துக்களாகத்தான் கற்றல் வேண்டும். இது நாம் தமிழன்னைக்கு செய்யக்கூடிய, தமிழ் மொழிக்கு செய்யக்கூடிய மிக பெரிய தொண்டு, நலன் என்றும் கொள்ளலாம். ஆகவே இந்த காணொலியின் வழியாக நாம் தெரிந்து கொள்ள இருப்பது, நாம் அறியச் செய்ய தெளிவு தர நினைத்தது, இச்சிஞ்ச் ஆகிய இரு மெய்களும் நாவின் இடைப்பகுதி அண்ணத்தின் இடைப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கின்றன. இச்சிஞ்ச் ஆகிய இரு மெய்களும் நாவின் இடைப்பகுதியானது நடு அண்ணத்தின் இடைப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கின்றன. ஒலி அழகியலை உணர்த்துவதற்கும் எழுத்து அழகியலை உணர்த்துவதற்கும் அந்த ஒலியும் எழுத்தும் ஒலிக்கின்ற போது பிறக்கின்ற அந்த நயத்தினையும் நாம் இங்கு உணர்ந்திருக்கிறோம். இச்சிஞ்ச் என்று சொல்லுகிற போது அன்னத்தின் இடையும் நாவின் இடையும் பொருந்துதல் என்பதாக நாம் இங்கு உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும். நம்முடைய காணொளிகளை முழுமையாக காண்பது மட்டுமல்லாமல், புரிந்து கொள்வது மட்டுமல்லாமல், பிள்ளைகளுக்கு சொல்லித் தருகிற போது எளிதுபட மேம்பட கற்றுத்தருதல் வேண்டும். அதோடும் ஆகவே பொன் பசுமை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவரும் காணொளிகளை தொடர்ந்து காண்பதோடு மட்டுமல்லாமல் நிறைய நண்பர்களுக்கு பகிர்ந்தும் தொடர் விரும்பிகளாக மாறியும் கருத்துரையை வழங்கியும் நாம் மென்மேலும் உங்களுக்கு உதவுவதற்கு வழிகாட்டுங்கள். கருத்துரைகள், குறைகள், மிகைகள் எவை இருப்பினும் நாம் அறியச் செய்தால் நாம் அது நமக்கு மிகுந்த துணையாக அமைவதோடு மட்டுமல்லாமல் தமிழை கற்கின்ற இளைய தலைமுறைக்கு மிகப்பெரிய பயனுடையதாக நாம் நம்முடைய காணொளிகளை வழங்க முடியும் என்று திடமாக நம்புகிறோம். ஆகவே நம்முடைய காண்பதோடு காண்பதோடு மட்டுமல்லாமல் பகிர்க, விரும்புக, தொடர்க, கருத்துரை தருக என்று மிக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் அடுத்த காணொளியிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.